Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கழிவறையில் நுழையும் போது ஓத வேண்டிய துவா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுபுசி வல் ஹபாயிசி. இறைவா, ஆண் பெண் ஷைத்தான்களிடமிருந்து உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். கழிவறையிலிருந்து வெளியேறும் போது ஓத வேண்டிய துவா. பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். குஃப்ரானக, உன்னிடம் மன்னிப்பு தேடுகிறேன். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். உணவு அளித்தவருக்காக ஓத வேண்டிய துவா. அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும் வக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும். இறைவா, இவர்களுக்கு நீ வழங்கியதில் பரக்கத் செய்வாயாக, இவர்களை மன்னிப்பாயாக. நம்மளுடைய தவறுகள் மன்னிக்கப்பட, நாம் செய்த செயல்களால் நமக்கு ஏற்படுற தீங்கை விட்டும் பாதுகாவல் பெற இந்த துவாவை தினம் தினம் ஓதணும். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி மா அமில்து வ மின் ஷர்ரி மா லம் அஅமல். அல்லாஹ்வே, நான் செய்த செயல்களால் ஏற்படும் தீங்கை விட்டும் நான் செய்யாத செயல்களால் ஏற்படும் தீங்கை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி மா அமில்து வ மின் ஷர்ரி மாலம் அஅமல். இந்த துவாவை நம் தினம் தினம் அதிகமாக வல்ல ரஹ்மான்கிட்ட கேட்டு தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறுவோம். அமீன். இது போல் பல துவாக்களை அரபியில் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Assalamu alaikum.